ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பருவதமலைக்கு தான் வந்திருக்கோம். இந்த பருவதமலை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டத்தில் கலசப்பாக்கன்ற கிராமத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது சுமார் ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோவிலாக சொல்லப்படுது. நம்ம காலையில் ஆறு மணிக்கு கோயிலாண்ட வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இங்கே செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நிறைய முறை கோயிலுக்கு வந்திருக்கோம், ஆனால் இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டை பார்த்ததே இல்லை. ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களே பாருங்களேன், சுற்றி எப்படி இருக்குன்ட்டு. மழை வந்துட்டு இவ்வளோ ஒரு க்ரீனிஷாக நம்ம பார்த்ததே இல்லை இது வரைக்கும். போன டைம் கூட வந்திருக்கோம், ஆனால் இந்த மாதிரி ஒரு வியூஸ் நமக்கு கிடச்சதில்லை. இன்றைக்கி கொஞ்சம் புதுசாக தான் இருக்கும்னு நினைக்கிறோம். வாங்களேன், இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக இருட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ், கும்மு இருட்டு.
அப்ப நான் அக்கௌண்ட் திருப்பி
அங்கே பாருங்கள்
ம்
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பிளேஸ்லாம். அப்படியே பாருங்க, நம்ம படிக்கட்டுக்கிட்ட வந்துட்டோம் நடந்து. படிக்கட்டில் ஒரு சும்மா பூஜை போட்டு படியேற ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. முன்னாடி பசங்க இங்கே பருவத மலை பக்தர்கள் குழு பரம்பூர். இங்கே ஒரு பூஜையை போட்டு நம்ம படியேற ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நம்ம ஒரு இருபது பேர்கிட்ட வந்திருக்கோம். எல்லாம் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்க பேர் படம் மச்சான். இது
நம்ம சாமி கும்பிட்டு படியேற ஸ்டார்ட் பண்ணலாம்.
மேலே
Welcome to L M Trip. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா,
மச்சான் போலாம் மச்சான். அம்மா நல்ல மழை மச்சான்.
அவ்வளோதான், நம்ம படியேற ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
சொர்க்குண்டு மதிசகையுண்டு.
ஏ ஒரு பத்து படி ரோடால் தானே.
ஆ, இது ஆறாவது படியா?
என்னடா இப்படி இருட்டு இருக்க? வேற லெவலுக்குறா.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். சுற்றி எப்படி இருக்குது பாருங்கள் நீங்களே. நம்ம போன டைம் வரும்போது நைட்டில் வந்தோம், ஆனால் இப்போ பகலில் காலையில் தான் வந்திருக்கோம்.
தண்ணி எங்கேயும் கொட்டுது போல இங்கே.
ஆனால் எப்படி இருக்குது வியூ பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது.
சதம் கேட்குது.
பயமாக இருக்குது சொல்ல போனால்.
எப்படி இது பாரு அந்த இடம். பகல்லே இவ்வளோ இருட்டாக இருக்கு பாரு.
இயற்கை எப்பவுமே அழகு தான் ஃப்ரெண்ட். மழை வந்து இந்த இடத்தையே அழகாகிடுச்சு. ஏற்கனவே அழகு தான். ஆ நம்ம இந்த டைம் கோயிலுக்கு வந்தது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கே அவங்க அவ்வளோ
மேலே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மழை வந்தது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள், தெரியும். ரொம்பவே அழகாக இருக்குது இந்த வாட்டி. இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
இவ்வளோ இருட்டாக இருக்குது பாரு.
வாங்க மேலே எப்படி இருக்குன்னு போக போக பார்க்கலாம். பா வேறு லெவல் ஃப்ரெண்ட். ம் இப்போ மூச்சு வாங்க ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
படிக்கட்டு ஏறும்போது கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இருக்கிறதுலே படிக்கட்டு தான் ஈஸியான ஒரு பாதை. இப்போ மேலே போக போக இன்னும் கஷ்டமாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அது மட்டும் இல்லாத இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும்.
பசங்க கத்துனாலும் மயிலா மயிலா இது
இந்த பர்வதமலையோட வரலாறு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகும்போது அதுலேருந்து உடஞ்சி விழுந்த ஒரு பாதி தான் அந்த பர்வதமலை அப்படின்னு சொல்லப்படுது ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப பயமாகுது பகல்லே.
அது மட்டும் இல்லாத இந்த வியூலாம் பாருங்களேன், பா ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
யாரு
இதெல்லாம் நீங்கள் நேரில் பார்த்துருக்கணும். வீடியோவில் பார்க்குற உங்களுக்கே இவ்வளோ இப்படி இருக்குன்னா நேரில் பார்த்தவங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்கள். வர வழியெல்லாம் ஓம் நமச்சிவாய.
நான் ஆயிரத்தி இரநூறு படி
நிஜமாக இப்படி ஒரு வியூ உங்களுக்கு கிடச்சிருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்களேன், ஹாலிவுட் படத்தில் பார்க்குற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம். இங்கே பாருங்கள், வேறு லெவல் வியூ.
மச்சான். இதெல்லாம் பார்க்கறது எப்படி இருக்குது மச்சான்?
கிட்டத்தட்ட நம்ம எப்படி பார்த்தாலும் ஒரு ஹாஃப் அன் கால் மணி நேரத்துக்கு நடந்திருக்கோம். மழை ஃபுல்லாக தண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தண்ணி பாருங்கள். அவ்வளோ மழை. காலையில் வந்த உடனே மழை தான். மூச்சு வாங்க ஆரம்பிக்குது, மூச்சு நல்லா வாங்குது. முன்னாடியே நானூறு படி நானூறு படி கடந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வர வழியில் ஒரு கடை இருக்குது. அங்கே தண்ணி, கூல்ட்ரிங்க்ஸ், ஸ்நாக்ஸ் எதனா வாங்கிக்கலாம். ஆனால் ரேட் தான் கொஞ்சம் ஓவராக இருக்கும். ஒரு லிட்டர் தண்ணி இருபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். நாற்பது ரூபா, மேலே போனால் அறுபது ரூபா, எண்பது ரூபா. போக போக ரேட் ஏறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் கீழேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வரது ரொம்ப நல்லது. ஏதாச்சும் எமர்ஜென்சி அப்படின்னா நீங்கள் இந்த கடையில் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு வியூவை உங்கள் லைஃப்பில் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க பர்வதமலையில். இங்கே பாருங்கள்,
அதான் மலையா?
ஆந்தல
அதுவா
ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
அதான்
கன்ஃபார்மா?
இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வியூ நீங்கள் பர்வதமலையை பார்த்துருப்பீங்களா? இந்த மாதிரி செம்ம வியூ ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எத்தனையோ முறை வந்திருக்கோம், ஆனால் இந்த மாதிரி வியூ எங்களுக்கே கிடச்சதில்லை. செம்ம அழகு பா, சொல்ல வார்த்தையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு வியூ ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, நம்ம மேலே போவோம். திரும்பவும் பார்க்குறோம், காட்டுறோம் பாருங்கள். இந்த மாதிரி வியூலாம் பார்க்கவே முடியாது. எப்போவாச்சும் ஒரு டைம் ஃப்ளூக்கில் மாட்டினா தான் உண்டு ஃப்ரெண்ட்ஸ். பா அங்கே பாருங்கள், மேக கூட்டத்துக்கு இடையில் பர்வதமலையோட வியூ. அப்படியே சிங்கவாய் சிங்கம் மாதிரி
ஜூம் பண்ணு என்ன?
ஜூம் பண்ணிட்டேன்டா.
இப்போ என்ன ஃபோட்டோவை
தெரிஞ்சு பாருங்க அந்த மலையோட ஷேப்.
ஃபோட்டோ வேணுமா?
ஃபோட்டோவை அப்படி தொடு கீழே.
இதை நம்ம அங்கே தான் போக போகிறோம், வாங்க போவோம்.
படிக்கட்டு முடிஞ்சிச்சு. படிக்கட்டு முடிஞ்சு இப்போ நம்ம கல் பாதையில் போயிட்டுருக்கோம். படிக்கட்டு முடிஞ்சுதேன்னு பார்த்தா இது அதை விட ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ.
பாட்டி கடை வச்சுருக்காங்க. இது அதுக்கும் மேலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. படிக்கட்டே பரவாயில்ல இது கம்பேர் பண்ணும்போது பார்த்தா.
என்னது?
படிக்கட்டு முடிஞ்சதேன்னு பெருமூச்சு விட்டால் கல் பாதை இது ரொம்ப கஷ்டம். அதுக்கு அதுவே படிக்கட்டே மேல் போல்.
போயிட்டா ஜல்லியா.
இதுவும் அதுக்கு மேலே பயங்கரமாக இருக்கும் இந்த ஏரியாவும்.
பார்த்தா அப்படியே கல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மழையில் மொத்த ப கல்லும் வழுகுது. எப்படியும் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே நம்ம ட்ரா இது பண்ணி வந்திருக்கோம் நடந்து. இப்போ தான் ஒரு ஒரு ஸ்டேஜ் தான் கடந்திருப்போம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
கத்துறானுங்க அவனுங்களா அது.
ஏறி போய் இவங்கெல்லாம் காலையிலே போய்ட்டுருப்பாங்க, பார்த்துட்டு ரிட்டர்ன் வராங்க.
ரெண்டு பேர் ஏறானுங்க.
எப்படின்னா ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஆகுஞ்சி நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு.
போறியா? நான் பன்னீர் வாங்கி கொடுக்குறேன். நாலு. ஆ.
ஆனால் வேறு லெவல் you experience ரொம்ப வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு ஒரு படியெலாம் ஏரோ மார்க் சிம்பிள் போட்டிருக்கு பாருங்கள் மேலே போகிறதுக்கு. இந்த கல் பாதை கடக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பருவதமலை ரொம்ப ரிஸ்க்கான பாதை.
ஆஃப் பண்ணிட்டேன். சரி, ஆஃப் ஆயிட்டானா? வாட்ச் ஆன்ல இருந்து எத்தனை ஸ்டெப் நடக்கிறது கவுண்ட் பண்ணிருப்பான்.
ம் இருந்தா
வாட்ச் அஜய் வாட்ச் வாட்ச் நான் இருக்கணும்.
பாறையெல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒரு தண்ணி ஈரமாக இருக்குது பாருங்கள்.
ஆஃப் ஆயிடுச்சாம்மா?
ம் எத்தனை ஸ்டெப்பு நடக்கிறோம்.
இது மேலே தான் நம்ம ஏறி போகணும். இவ்வளோ நேரம் அப்படி தான் வந்துட்டுருக்கோம். பாருங்கள், நமக்கு முன்னாடி நிறைய பேர் போயிட்டுருக்காங்க.
ஃபோனில் மோட் போட்டு கிலோமீட்டர் மோட் பண்ணிடலாம்.
ரொம்ப வழுக்குது பாறையெல்லாம், ரொம்ப வழுக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
வருமானம் போடலாம் கீழே வரும்போது.
டஃப்பாக தான் இருக்குது. வாங்க போவோம். இதெல்லாம் கஷ்டப்பட்டால் தான் சிவனை பார்க்க முடியும். இந்த ஒரு கடை இருக்குது, அங்கே தண்ணியாச்சும் கிடைக்குதான்னு பார்ப்போம். இல்லை, கடை காலியாக இருக்குது.
லெமன் சோடா டாட்டா குளுக்கோஸ் சாப்பிடுங்கம்மா.
ம் இருக்குது.
தீபேஷே கம்பெனி
இங்கே தண்ணி தான் கிடைக்கும். தண்ணி கிடைக்கும், வாங்கி போய் சாப்பிட்ருவோம்.
lemon soda Tata glucose அதுங்களுக்கு பாசம் பேசுறதுக்கு வந்து அதுங்கெல்லாம் ஹிந்திக்கார பசங்க ஒண்ணு கூட.
হ্যালো, হ্যাঁ, কি করছি গো? হ্যাঁ, এই তো স্মৃতি আছে নাকি? স্মৃতি আছে সিদিক দিন। হ্যালো হ্যালো আরে
மயில் வழுக்கி வழுக்கி விட்டுரு போதும். பார்த்தா சுத்தமாக முடியலப்பா. ஐயோ எவ்வளோ தூரம்?
ফোনটা ফোনটা করছে কথা দাদা, গণেশকেও ফোন করছি।
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம படிக்கட்டை கடந்தாச்சு. அப்புறம் கல் பாதையும் கடந்துட்டு மூணாவதாக கம்பி பாதைக்கு வந்திருக்கோம். படிக்கட்டை கம்பேர் பண்ணும்போது கல் பாதை கொஞ்சம் டஃப்பாக இருந்தது. ஆனால் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இனிமேல் போனால் தான் தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. மழை வந்திருக்கோ கொஞ்சம் ரொம்ப வழுக்குது, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ரொம்ப ரிஸ்க்கு தான். ஆனால் இது மழை வந்திருக்கோ கீழே சேராக இருக்கிறதால வழுக்கி வழுக்கி விடுது. கம்பியை பிடிச்சிருந்தா நம்ம போகணும். இதை தாண்டி முடித்தா தான் கடப்பாறை. கடப்பாறை எப்படி இருக்குமோ அது போய் பார்த்தா தான் தெரியும். அதுவும் கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஒரு மணி நேரமாக மலை ஏறிட்டுருக்கோம். இப்போ தான் ஒரு பாதி தூரம் வந்திருப்போம். இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே நம்ம மேலே ஏறணும். நமக்கு கூட வந்தவங்கலாம் மேலே போயிட்டாங்க மலைக்கே. ஆனால் நம்ம இப்போ தான் பாதி தூரம் வந்திருக்கோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஏற முடியல. பாதியிலே வழியிலே உட்காந்து உட்காந்து தான் வரோம். கொம்பு வச்சுன்னு போகிறவங்க போகிறாங்க, நான் நம்ம கொம்பு எடுத்துகிட்டு போகல. பாருங்கள் எவ்வளோ நெட்டாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பாருங்கள் இந்த வியூ எப்படி இருக்குது பாருங்கள். பாதியிலேருந்து பாட்டு பார்க்குறோம் பாருங்கள், செம்மையாக இருக்குது இந்த வியூ பார்க்குறதுக்கு. இன்னும் ஃபுல்லாக மேலே போயிட்டு பிறகு பாருங்கள் அது எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் உண்மையே வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மழை வரும் இன்னும் ரொம்ப நல்லா இருக்குது. இதோ நம்ம கூட வந்துட்டு போயிட்டுருக்காரு முன்னாடி. பாருங்கள், மேலேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. மழை பெஞ்சிருக்கோம், ஃபுல்லாக அங்கங்கே தண்ணி தெரியுது. குழந்தைங்கள்லாம் கூட வராங்க ஃப்ரெண்ட்ஸ். வயசானவங்க குழந்தைங்க அவங்களாம் எப்படி தான் ஏறுறாங்கன்னு தெரியல, ஆனால் வந்து போகிறாங்க அவங்களும்.
இன்னும் எவ்வளோ தூரம் போகணுன்னு தெரில, வந்துக்கிட்டே இருக்கும். அது பாருங்கள், அந்த சைடு யாரோ ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க எப்படி தான் அங்கே போனாங்கன்னு தெரில. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கடபாறை கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஏற போகிறது கடபாறை பாதை. இப்போ பார்த்தீங்கன்னா அது தெரியுது பாருங்கள், அதுதான் கடபாறை. கடபாறை கிட்ட வந்தாச்சு பாருங்கள். அங்கே ஒரு கடை இருக்குல்ல, வேணுன்னா தண்ணி எது வேணாலும் அங்கே வாங்கி குடிச்சிக்கலாம். மேலே போனாலும் ஒரு கடை இருக்குது. இல்லை கடப்பாறை ஏறத்துக்கு முன்னாடி நீங்கள் வாங்கிக்கிறதாலும் வாங்கிக்கலாம். இருக்குல்ல சைடில் அது இருக்கு இல்லையா, அது இறங்கி வர பாதை. அது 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 இருக்கு இல்லையா, அது இறங்கி வர வழி. அது அது வழியாக நம்ம இறங்கி வரணும். அதோ அந்த பக்கம் போனால் தான் கடப்பாறை பாதை வரும். வாங்க கடப்பாறை பாதைக்கே போகலாம் வாங்க. அந்த அதில் ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ் இதில் போகிறதெல்லாம். இப்போ தான் கல் பாதையை கடந்து கம்பி பாதை கடந்து கடப்பாறை கிட்டே வந்தாச்சு பாருங்கள். எவ்வளோ ஹைட், எவ்வளோ நெட்டாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட். இருக்கிறதுலே ரொம்ப ரிஸ்க்கு தான் ஃப்ரெண்ட். பர்வதாமலையிலே ரொம்ப ரிஸ்க்குன்னா அந்த கடப்பாறை பாதை தான் ஃப்ரெண்டு. பாருங்கள், எல்லாம் போகிறதுக்கு முன்னாடி தண்ணியெல்லாம் குடித்து அவங்கள ரிஃப்ரெஷ் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். ரொம்ப ரிஸ்க்கு கடப்பாறை பாதை தான். இப்போ நம்ம கடப்பாறை ஏற போகிறோம். வாங்க, நீங்களும் என் கூட வாங்க.
நான் இங்கே ஒன்றுக்கு போறேன்.
முன்னாடி அந்த பேக் வச்சு நேரம் இருந்துச்சா?
ஆ ஓகே ஓகே, போ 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 போ.
அவர் தான் பொறுமையா. Bag bag
Let's go.
போத்தல போத்தல, நீ போய்த்தல.
ஃபுல்லாக பனி, ஃபுல் பனிங்க. ஃபுல்லாக பனி.
ஒரு அடியாக வந்துட்டோம் நம்ம.
கை தர மாதிரி போடுறாங்க.
நல்லா இப்படி கொட்டினா ஹைட்டா தூக்கி கொட்டு, ஹைட்டா தூக்கி கொட்டு.
கை தெரியும் ஃப்ரேமில்.
এখান থেকে দিয়ে ওখানে দেখা করে নেমে পড়বো নাকি?
ஆ
এখান দিয়ে দাও ছবি করে একটা তিনজন মিলে।
ம்.